வணக்கம், நான் முருகன். ஏன்டா இவனையும் இவனுடைய ரசிகர்களையும் தொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு விஜய் அவர்கள். யாரை பற்றி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணுவீங்க, அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, ஏன்டா இவனை தொட்டோம், ஏன்டா இவனுடைய ரசிகர்களை தொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. யாருன்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடையும் துணை முதலமைச்சர் udhiyanidhy stalion அவர்களுக்கு தான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரூர்ல 41 அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கொலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதனால ஏண்டா விஜயும் விஜயினுடைய ரசிகர்களையும் தொட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் வரை மட்டுமில்ல, வாழ்நாள் முழுக்க வருத்தப்படும் சொல்லிட்டு விஜய் அவர்கள் சமீபத்தில் ஜேபிஆர் காலேஜில் நடந்த மீட்டிங்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம, நான் குறி வச்சா தப்பாது, குறி தப்புன்னு நினைச்சா நான் கண்டிப்பா குறியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச் டைலாக் எல்லாம் பேசியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை ஒன்னே ஒன்று தான், கொள்ளையடிக்கிறது, ஊழல் செய்யறது, அது மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அப்படின்னு பேசியிருக்காரு. அண்ணா மற்றும் பெரியாரை சொல்லி ஒட்டுமொத்தமாக ஊழலை லஞ்சத்தை மட்டும்தான் செஞ்சிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். மக்களை பெரியார் பேரை சொல்லி திமுக ஏமாற்றிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக எம்ஜிஆருக்கு 90% பெண்களுடைய ஆதரவு தமிழ்நாட்டில் இருந்தது. அதைத் தொடர்ந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவர்களுக்கு 50% பெண்களுடைய ஆதரவு இருக்கிறது. விஜயனுடைய கூட்டத்திற்கு பெண்களும் குழந்தைகளும் ஏராளமான பேர் வர்றாங்க. அந்த அடிப்படையில 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக அந்த நம்பிக்கை பொய்யாக மாறும். அப்படியே அது நம்பிக்கை உண்மையாக மாறினால் அது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அரசியலுக்கு வந்து 2 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிட்டா அந்த பலன் கிடைக்காது. கஷ்டப்பட்டு வந்தா மட்டும்தான் பலன் சரியாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரானால் இந்த நாடு இன்னொரு ஸ்டாலினுடைய கையில், அதாவது இன்னொரு ஸ்டாலினாக விஜய் மாறுவார் ஒழிய ஒரு நல்ல ஆட்சியை கண்டிப்பாக தர முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான அனுபவ அறிவும் மனப்பக்குவம் இல்லாதவர் தான் விஜய் அவர்கள். அடுத்ததாக தன்னுடைய முதல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய முதல் எதிரி, முதல் குற்றவாளி எல்லாமே திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையே என்னன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. அதே வகையை பின்பற்றி, அதே பாணியை பின்பற்றி தமிழக வெற்றி கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பே தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறது. அதனாலதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே தான் அப்படின்னு போட்டின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேசி கொண்டிருக்கிறார். அது ஒரு நெரேட்டிவாகவே 2026 சட்டமன்ற தேர்தல் வரை பின்பற்றுவார் அப்படின்னு நினைப்படும். அதை தொடர்ந்து தான் குறி வச்சா தப்பாது, தப்புன்னு தெரிஞ்சா குறியே வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக தற்குறி அப்படிங்கிற ஒரு சொல் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்குது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்திலையும் அந்த கட்சியினுடைய பெரிய தலைவர்கள் எல்லாமே விஜயையும் அந்த கட்சியினுடைய தொண்டர்களையும் தற்குறி அப்படின்னு பேசுவாங்க. தற்குறி அப்படின்னா எந்த விதமான அனுபவ அறிவும் வயது பக்குவமே இல்லாத ஒரு மனிதர் தான் தற்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி விஜய் பேசியது அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால நாங்கள் தற்குறி கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க பெரிய மிகப்பெரிய ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சு டைலாக்கை எடுத்து விட்டுருக்கிறாரு. அடுத்ததாக எங்களுக்கு பழி வாங்கும் எண்ணம் கிடையாது, யாரையும் பழி வாங்கினதும் கிடையாது, குற்றம் செய்யவும் தெரியாது, நாங்கள் குற்றவாளிகளும் இருந்ததில்லை. இப்படியெல்லாம் இருந்தா அவங்களை தற்கொலைன்னு அறிவிச்சா கூப்பிட்டா அதில் தப்பே இல்லை, நாங்கள் அப்படிப்பட்ட தற்கொலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அடுத்தது இரண்டாவது இடத்துக்கான போட்டி. தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலும் விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதை ஒரு நெரேட்டிவாக செட் பண்ணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை பிம்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். உண்மை அது கிடையாது. நிச்சயமாக முதலிடத்தை பிடிக்க முடியாது நன்கு தெரிந்து கொண்டதால் தான் தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் இடையே போட்டின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த போட்டி இரண்டாவது இடத்துக்கான போட்டி. முதலிடத்துக்கான போட்டியில யாருமே கிடையாது. முதலிடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது edapady palanisamy தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதற்கு காரணம் கடந்த 5 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக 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 மோசமான ஆட்சி, ஆன்டி இன்கம்பன்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முதலிடத்துக்கு உயர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக அண்ணாவுடைய கொள்கை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பற்றி, அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பற்றி விஜய் பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறன்னா, அண்ணா அவர்கள் மிகப்பெரிய கொள்கை சித்தாந்தம் உடையவராக இருந்தார். ஊழலற்ற ஆட்சியை தரணும், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், அதிகார பரவலை கொண்டு வரணும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இதெல்லாம் அண்ணாவுடைய கொள்கை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் உண்மையிலேயே அண்ணாவுடைய கொள்கையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அண்ணாவுடைய கொள்கை பொய் மட்டும்தான் அண்ணாவுடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் அரசியல்வாதிகள் பேசுற பஞ்சு டைலாக் தான் இப்ப மேல நான் சொன்னது எல்லாமே. அண்ணாவுடைய கொள்கை ஒன்னே ஒண்ணுதான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கட்சியை பெரியாருடைய வளர்ப்பில் வளர்ந்த அண்ணா அவர்கள் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து ஆட்சி அமைக்கணும் ஒரு அதிகார போட்டியில அதிகார ஆர்வத்துல கட்சி ஆரம்பிச்ச அண்ணா அவர்கள் கட்சியில பெரிய அளவுல வளரல. அப்படி மக்கள் ஓட்டு போடவும் தயாராக இல்லை. அதனாலதான் சினிமாவில் நடிச்சு தன்னை விட மிகப்பெரிய கூட்டம் வருகின்ற நடிகராக இருக்கின்ற எம்ஜிஆர் அந்த கட்சியில சேர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி மிகப்பெரிய வளர்த்து ஆட்சி அமைத்தார். அதுதான் உண்மையான கொள்கை என்று அண்ணாவுடைய கொள்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் கட்சியில சேர்த்து ஆட்சியில் அமைச்சது மட்டும்தான் அண்ணாவுடைய கொள்கை. அதே கொள்கையை பின்பற்றி எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக வர வேண்டும், அடுத்த முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு அதே எம்ஜிஆருடைய கையினை பிடித்து கையை உயர்த்தி மேலே வந்தவர் தான் கருணாநிதி அவர்கள். அதே பாணியில தான் அண்ணாவை போலவே எம்ஜிஆருடைய ஆதரவை பெற்று கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அப்படி வந்த கருணாநிதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை ஒரே ஒரு கொள்கை தான், ஊழல் ஊழல் ஊழல். அதை தவிர வேற கொள்கை எதுவுமே கிடையாது. தானும் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த அடுத்த கட்ட தலைவராக வரணும். ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே கொள்ளையடிச்சு மக்களுடைய பணத்துல கொள்ளையடிச்சு ஊழல் பணத்தை சம்பாரிச்சு வைக்கணும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆட்சியில தன்னுடைய கட்சியில இருக்கிற அரசியல்வாதிகள் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் யாருமே ஊழல் செய்யாத அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் தான் கருணாநிதி அவர்கள். அதே போலவே தன்னுடைய ஆட்சியில அரசு ஊழியர்கள், லஞ்சம் வாங்காத அரசு ஊழியர்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளையும் ஒரு ஊழல் லஞ்சம் வாங்குற அரசு அதிகாரியா மாற்றியவர் தான் கருணாநிதி அவர்கள். அடுத்ததாக எம்ஜிஆராக தன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார் எம்ஜிஆர் விஜய் அவர்கள். ஜேபிஆர் காலேஜில் நடந்த அந்த கூட்டத்தில் ஒரு 2000 பேருக்கு உட்பட்ட ஒரு மக்களுக்கு, பெண்களுக்கு அனுமதி சீட்டு கொடுத்து உள்ளார வச்சு சந்திச்சிருக்காரு. அந்த காலேஜை சுத்தியுமே தகரம் அடித்து யாருமே உள்ள நுழைந்து விடாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி தரல, அவருக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தலைவர் தான் விஜய் அவர்கள். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே ஊழல் தான் அந்த கட்சியினுடைய பிரதான கொள்கையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் கட்ட கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா கருணாநிதி தலைமையிலான திமுகவினுடைய கொள்கை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், நிலாபறிப்பு. இதுதான் அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட கொள்கையாக இருக்கிறது. அதே போலத்தான் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்னா, சினிமாவில் ரஜினியை பாராட்டி முதலிடத்துக்கு வந்தவர் தான் விஜய் அவர்கள். அதே போலவே அரசியல்ல எம்ஜிஆரையும் பெரியாரையும் பாராட்டி முதலிடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு பொய்யான கதையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதையே தான் அண்ணா கூறியதை சொல்லி இவரும் பாராட்டி கொண்டிருக்கிறார். கூடவே நீட்டை வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களை ஏமாற்றிருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலேஜ் JPR college நடந்த மீட்டிங்ல பேசியிருக்காரு. சரி, எம்ஜிஆருக்கு மாற்றாக விஜயான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப ரொம்ப மிக ஏழ்மையான வறுமையான குடும்பத்தில் பிறந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் வறுமையை சந்திச்சு அப்புறமா தான் ஒவ்வொரு கட்டமாக முதலமைச்சரானார். அப்படி முதலமைச்சரான எம்ஜிஆர் அவர்கள் எங்க பொதுக்கூட்டம் நடத்தினாலும் மீட்டிங் நடத்தினாலும் காரை விட்டு இறங்கி தனக்கு இருக்கிற பாதுகாப்பாளர்களை அப்படிப்படுத்திட்டு சாதாரண மக்களோட மக்களா போய் சந்திப்பாரு, கை கொடுப்பாரு. வயதான பாட்டிகளை பார்த்தா கட்டி அணைச்சிக்குவாரு. அது ஓட்டு வாங்குவதற்கான உண்டான ஒரு மந்திரமா இருந்தா கூட அது நிதர்சனமான உண்மையும் கூட. அப்படி முதலமைச்சர் ஆன பிறகு மதிய உணவு திட்டம் கொண்டு வரது மட்டும் இல்லாமல் ஏராளமான அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய உதவியும் செஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட எம்ஜிஆரோடு விஜய் அவர்களை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் மக்களோடு மக்களால் இறங்கி சந்திக்கவில்லை, தெருவில் இறங்கி மக்களை நோக்கி இன்னும் நடக்கவே இல்லை. அப்படிப்பட்டவர் எம்ஜிஆரோடு ஒப்பிடுவது என்பது ஒரு பொய்யான வாக்குறுதி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.